அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் இருபத்தி மூணு, செய்யுள் இருபத்தி ஒன்று. மெய் மொய் சிதைக்கும் ஒற்றுமையின்மை, ஒருவனை பொய் சிதைக்கும் பொன்போலும் மேனியை, பெய்த கலம் சிதைக்கும் பாலின் சுவையை, குலம் சிதைக்கும் கூடார்கண் கூடிவிடின். மொய் சிதைக்கும் ஒற்றுமையின்மை என்றால் ஒற்றுமை இல்லாவிட்டால் அது வலிமையை குலைக்கும். பொய் பேசுவது ஒருவனுடைய மேனியை அழிக்கும், உடம்பை அழிக்கும். பாத்திரத்தின் தன்மையினால் அசுத்தமான பாத்திரமாயிருந்தால் பாலினுடைய சுவை சிதைந்து போகும். அதே போல தீய நட்பு குலத்தையே அழித்துவிடும் என்று சொல்லுகிற செய்யுள். ஒற்றுமையின்மை பலத்தை ஒழிக்கும். பொய் பேசுவது பொய் பேசுகிற பண்பு உடம்பையே அழிக்கும். அசுத்தமான பாத்திரம் பாலை கெடுக்கும். கெட்டவருடைய சவகாசம் குடும்பத்தையே அழித்துவிடும். மீண்டும் ஒரு முறை செய்யுள். மொய் சிதைக்கும் ஒற்றுமையின்மை, ஒருவனை பொய் சிதைக்கும் பொன்போலும் மேனியை, பெய்த கலம் சிதைக்கும் பாலின் சுவையை, குலம் சிதைக்கும் கூடார்கண் கூடிவிடன் கூடிவிடின். நன்றி, வணக்கம்.